வணக்கம், இது Sai Kamadhenu YouTube channel.
இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஸ்தலம் பட்டீஸ்வரம் பற்றி தான். பட்டீஸ்வரம்ன்றது கும்பகோணத்துலேருந்து ஏவூர் செல்லும் பாதையிலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுவாமிமலையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்திலும் தாராசுரத்துலேருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த கோவில் இருக்குது. இது ஒரு தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலம். அது இந்த கோவிலுக்கு அருகிலே சக்திமுத்திரம் என்ற இன்னொரு கோவிலும் இருக்குது. அதுவும் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். திருவலஞ்சுழி, கோட்டையூர், இன்னம்பூர், திருப்புறம்பியம், திருவைகாவூர், திருவிசைமங்கை ஆகிய கோவிலெல்லாம் இந்த கோவிலுக்கு மிக அருகில் இருக்கிற ஒரு கோவில். இந்த கோவிலோட மூலவர் தேனுபுரீஸ்வரர், பட்டீஸ்வரர்னு பேர். இந்த கோவிலில் அம்பாள் பேர் பால்வலை நாயகி ஸ்ரீ ஞானாம்பிகை. இந்த கோவிலில் துர்க்கை அம்மன் தான் பிரசித்தம். இந்த கோவிலில் ஈசன் சுயம்பு மூர்த்தியாக தான் இருக்கிறாரு. ஒரு காலத்தில் பழையாறை என்று அழைக்கப்பட்ட இந்த ஸ்தலம் சோழர்களின் தலைநகரமாக இருந்திருக்கிறது. இந்த கோவிலில் வடக்கு வாசலில் அமைந்துள்ள விஷ்ணு துர்க்கை அம்மன் சன்னதி பக்தர்களிடையே மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோவில் துர்க்கை அம்மன் கோவில் என்றே அழைக்கப்படுகிறது. ராஜராஜ சோழன் உள்ளிட்ட சோழ மன்னர்கள் துர்க்கை தேவியின் தீவிர பக்தர்கள். சோழர்களின் கோட்டையின் வடக்கு வாசலில் காக்கும் தெய்வமாகவும் இந்த துர்க்கை இருந்தாள். சோழ பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு அவர்களின் கோட்டையிலிருந்து துர்க்கையின் சிலை இந்த கோவிலில் நிறுவப்பட்டது. ஸ்ரீ கோட்டை வாயில் துர்க்கை என்றும் இவள் அழைக்கப்படுகிறார். இங்குள்ள அம்மன் விஷ்ணு துர்க்கை, துர்காலட்சுமி, நவயோக நாயகி, நவகோடி நாயகி, நவகிரக நாயகி, நவராத்திரி நாயகி, நவசக்தி நாயகி என பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். மற்ற கோயில்களைப் போல் இல்லாமல் இங்குள்ள துர்க்கை ஒரு இனிமையான தோற்றத்துடன், அதாவது சாந்த சுரூபிணியாக இருக்கிறாள். இங்கு துர்க்கை சாந்த சுரூபியாக மகிஷன் தலை மீது நின்ற கோலத்துடன் இடப்புறம் நோக்கிய சிம்ம வாகனத்துடன் அபயகரத்துடன் சங்கு சக்கரம் வில் அம்பு கத்தி கேடயம் கிளி ஆகியவற்றை தாங்கி அருள்பாலிக்கிறாள். விஸ்வாமித்ர முனிவருக்கு காயத்ரி மந்திரம் சித்தி பெற்று பிரம்மரிஷி பட்டம் பெற்றதும் இந்த தலத்தில்தான். மார்க்கண்டேயர் வழிபட்ட தலமும் இதுவே. இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு ஸ்தலங்களில் இது எண்பத்தி ஆறாவது தேவார ஸ்தலமாகும். இந்த கோவிலில் இருக்க துர்க்கை அம்மனோட வரலாறு என்னன்னா, வேத காலத்துல பார்வதி தேவி தனக்கு ஏற்பட்ட ஒரு சாபத்தை விலக்கிக் கொள்ள இந்த ஆலயம் இருந்த இடத்திற்கு வந்தாள். அவள் இந்த இடத்தில் வந்து தனிமையில் தவம் இருக்க துவங்கிய போது அவளுக்கு உதவுவதற்காக தேவர்கள் அந்த இடத்தில் மரம், செடி, கொடிகள் என அமைத்து ஒரு வனப்பிரதேசமாக அதை ஆக்கினார்கள். பார்வதிக்கு உதவியாக இருக்க காமதேனு தனது பெண்ணான பட்டியை அனுப்பி வைத்தது. பார்வதி நின்று கொண்டே பரமேஸ்வரரை நினைத்து தவம் இருந்தாள். பார்வதியின் இந்த கடுமையான தவத்தை கண்ட ஈசன் அவள் வேண்டுகோளை ஏற்று அவளுக்கு சடை முடியுடன் காட்சி தந்து அவளை அங்கேயே துர்க்கையாக இருந்து மக்களின் துயரங்களை துடைத்து அருளுமாறு கூறினார்.
இங்கு நீ வந்து தவம் செய்ததினால் இது தவ வலிமை பெற்ற பூமியானது. நீ செய்துள்ள தவத்தினால் உனது சக்தியை உள்ளடக்கிய பூமி ஆகிவிட்டது இது. இந்த இடமே அனைத்து தேவர்களாலும் உனக்காக உருவாக்கப்பட்டு உள்ளதினால் இது தெய்வ பூமி ஆயிற்று. நீ ஏன் என்னிடம் சாப விமோசனத்தை இந்த இடத்தில் பெற்றுள்ளாய்? அதனால்தான் ராமரும் இங்கு வந்து என்னை பூஜித்து தனது தோஷங்களை விலக்கிக் கொண்டு தனுஷ்கோடி கடலுக்கு சமமான புனித தீர்த்தத்தை ஏற்படுத்தியுள்ளார். இங்கு வந்து உன்னை ராகுவும் கேதுவும் வணங்குவார்கள். நீ அவர்களால் ஏற்படும் தோஷங்களை களைந்து கொண்டு இருப்பாய். இத்தனை பெருமைகளையும் பெற்ற இந்த தலமே என்னுள் பாதியாக உனக்கு பெருமை சேர்க்கும் தலமாக அமைந்திருக்கும் என ஈசன் கூறினார். இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்னன்னா, பராசக்தியானவள் தனித்து தவம் செய்வதற்காக இந்த தலம் அமைந்த இடத்திற்கு வந்து ஒரு வனம் அமைத்து தவம் செய்தாள். தேவர்கள் மரம் செடி கொடிகளின் வடிவம் தாங்கி உதவி செய்தனர். தவத்திற்கு உதவ வேண்டி காமதேனு தன் புத்திரியான பட்டியை அனுப்பியது. தேவியாரின் தவத்திற்கு உதவியான பணிவிடைகள் செய்தது. தேவியாரின் தவத்திற்கு உவந்து பெருமான் சடைமுடியுடன் காட்சி கொடுத்தார். அதனால் அப்பெருமானுக்கு கபர்தீஸ்வரர் என்ற பெயரும் ஏற்பட்டது. இந்த வனத்தில் பெருமையும் தூய்மையும் பட்டி உணர்ந்ததால் தானும் பெருமானை பூஜிக்க விரும்பி மணலில் ஓர் லிங்கம் அமைத்து நாள்தோறும் விதிப்படி பூஜித்து வந்தது. தனது தூய்மையான பாலை கொண்டும் ஞான வாளியின் நீரை கொண்டும் நீராட்டி வழிபட்டது. ஈசன் அவ்வழிபாட்டில் மகிழ்ந்து மணலினால் ஆகிய லிங்கத்தில் என்றும் நிலையாய் அமர்ந்தருளினார். இந்த கோவிலோட பெருமை என்னன்னா, மாமன்னன் ராஜராஜ சோழன் முதலான சோழ மன்னர்கள் அனைவராலும் ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்யப்பட்ட துர்க்கையும் இவளே. ஒரு நூற்றாண்டுகளுக்கு மேலாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டீஸ்வர வலப்புறம் அமைந்திருந்த சோழ மாளிகையில் சோழ மன்னர்களின் அரண்மனை காவல் தெய்வமாக அருள்பாலித்து வந்த தெய்வம். அரண்மனையின் வாயில்களில் முறையே விநாயகரும் முருகரும் பைரவரும் எழுந்தருளி அருள்பாலித்து வந்தனர். சோழ மன்னர்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது வெற்றி வாகை சூட போர்க்களம் புகும்போதும் இந்த தேவியின் அருள்வாக்கு பெற்ற பின்னரே செயல்படுவார்கள். சோழ ராஜ்யம் முடிவுக்கு வந்த பின்னர் துர்க்கை இந்த துர்க்கை அம்மனை இந்த கோவிலில் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். ஞானசம்பந்தர் சிவாலயங்கள் தோறும் சென்று வழிபட்டு வரும் நேரத்தில் இந்த கோவிலுக்கு அருகில் உள்ள திருச்சத்தி முற்றம் என்ற கோவிலுக்கு வந்தார். இந்த கோவிலில் வழிபட்ட பின் இந்த தலமாகிய பட்டீஸ்வரத்திற்கு வந்தார். அப்பொழுது வெயில் காலமானதால் சூரிய கதிர்கள் சுட்டெரித்தன. வெயிலின் கொடிய வெப்பத்தை தணிக்க இந்த தலத்து ஈசன் பூதகணங்களின் மூலமாய் அழகிய முத்துப்பந்தலை அனுப்பி வைத்தார். ஞானசம்பந்தர் இறைவனின் அருளை வியந்து பாராட்டி போற்றி முத்துப்பந்தலின் நிழலில் வந்தார். ஞானசம்பந்தர் நடந்து வந்த அழகிய காட்சியை காணவும் ஞானசம்பந்தர் தன்னை தரிசிக்கவும் ஈசன் நந்தி தேவரை விலகி கொஞ்சம் விலகி இருக்க கட்டளையிட்டார். நந்தியும் விலகியது.
ஞானசம்பந்தர் பரவசத்தில் இறைவனை வணங்கி ஆனந்த பெருவெள்ளத்தில் பாடல் மறை என தொடங்கும் பாமாலையை பாடி தலத்திலே தங்கினார். இந்த நிகழ்ச்சியை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. ராமருக்கு சாயகத்தி தோஷம் நீக்க பெற்ற ஒரு ஸ்தலம். பராசக்தியே தவம் செய்து வழிபட்ட தலம். மாளவ தேசத்து தர்ம சர்மா என்ற அந்தணனுக்கு மேதாவி முனிவரின் சாபத்தால் ஏற்பட்ட நாய் வடிவம் இந்த தலத்தில் உள்ள ஞான வாவியின் துளிப்பட்டமையால் சாபம் நீங்க பெற்றது. இந்த கோவிலில் உள்ள தெய்வங்களை பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி சன்னதிகளை தவிர இந்த கோவிலில் ஸ்வர்ண விநாயகர், முருகர், சோமாஸ்கந்தர், நடராஜர், கஜலட்சுமி, காசி விஸ்வநாதர், சண்முகர், சுப்பிரமணியர் துணைவியருடன் சப்தமா சப் துணைவியருடன் இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் சப்த மாதர்கள், நவகிரகம், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆகியோர் சன்னதிகள், ராமர், பைரவர், ஞானசம்பந்தர், விநாயகர் சன்னதி, மகாலிங்கம், ஆஞ்சநேயர், சனீஸ்வரன், சூரியன், ரேணுகாதேவி, வேதலிங்கம் மற்றும் தண்டபாணி ஆகியோர் மண்டபத்திலும் மாட வீதிகளிலும் தரிசிக்க முடியும். இந்த கோவிலில் பக்தர்கள் பண செழிப்பு மற்றும் ஞானம் பெற இந்த கோவில் ஈசனை வழிபடுகின்றார்கள். இங்குள்ள துர்க்கை தேவியை வழிபடுவதன் மூலம் ராகு மற்றும் கேது கிரகங்கள் தோஷங்களிலிருந்து நிவாரணம் பெறலாம். எதிரி அச்சுறுத்தல்களில் இருந்து விடுபடவும், நாய்க்கடி மற்றும் பிற நோய்களிலிருந்து நிவாரணம் பெறவும் பக்தர்கள் இங்குள்ள பைரவரை வழிபடுகின்றார்கள். இந்த கோவிலோட முக்கியமான திருவிழாக்கள் என்னன்னா, தமிழ் மாதமான ஆனி முதல் முத்துப்பந்தல் திருவிழா நடக்கிறது. மார்கழி மாசத்துல அமாவாசை நாளில் கோடி தீர்த்தத்தில் தீர்த்தவாரி சாயஹஸ்தி தோஷத்திலிருந்து பகவான் ராமர் விடுபட்ட நிகழ்வை நினைவு கூறும் வகையில் இங்கு கொண்டாடப்படுகிறது. மற்ற பண்டிகைகள் என்னன்னா, தமிழ் மாதமான வைகாசியில திருமலை ராஜன் நதியில் வைகாசி விசாகம் தீர்த்தவாரி நடக்கிறது. ஆணி திருமஞ்சன் திருமஞ்சம் நடக்கிறது. ஆடிப்பூரம், ஆவணியில விநாயகர் சதுர்த்தி விழா, அப்புறம் தமிழ் மாதமான புரட்டாசியில நவராத்திரி, ஐப்பசியில அன்னபிஷேகம், கார்த்திகையில வழக்கமான திருக்கார்த்திகை தீபம், மார்கழியில திருவாதிரை, மகர சங்கராந்தி, தமிழ் மாதமான மாசியில மகா சிவராத்திரி மற்றும் மாசி மகம், பங்குனில உத்திரம், பங்குனி உத்திரம், நவகோடி அர்ச்சனைகள் இங்கு மிகவும் பிரசித்தி பெற்றது. பிரதோஷம் தொடர்ந்து அனுசரிக்கப்படுகிறது. கோவில் காலை ஆறு முப்பது மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும்.